ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஆப்பமும் கறி குழம்பு தான் இன்றைக்கி நம்ம செய்கிறோம். சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த ஆப்பம் வந்துட்டு கேரளா ஸ்டைலில் செய்கிறேன் நான் இந்த ஆப்பம். அதுதான் இன்றைக்கி காமிக்கிறேன். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
1/2 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் ஆப்பம் மாவு செய்ய போகிறேன், அதுக்காக தான் இது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 1/2 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நம்ம ஊற வைக்கலாம். 1/2 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் காலையில் இதை ஊற வச்சுட்டு போகிறேன், நைட்டு வந்து அரைக்கிறதுக்கு. பச்சரிசி பாருங்கள், நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இது இப்போ அப்படியே ஊறட்டோங்க. இதை மூடி வச்சிடலாம். பாருங்கள், அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அரை மூடி தேங்காயில் இந்த மேலே இருக்கிற அந்த கருப்பு, இந்த மேலே இருக்கிற தோடு இருக்கும்ல, அதெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நல்லா பார்க்குறதுக்கு ஆப்பம் வந்து வெள்ளையாக இருக்கும். இப்போ இது நம்ம நல்லா கொர கொரன்னு அரைச்சிடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி பூ போல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து இந்த அரிசி போட்டிருக்கோம்ல, அதில் போட்டுடலாம். இதெல்லாம்
இந்த சர்க்கரை பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு வெந்தயம் போட்டுக்கலாங்க. வெந்தயம் ஏன்னா அந்த ஓரெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரௌனாக கொஞ்சம் வரும் சர்க்கரை போட்டால். அப்படி இல்லைன்னா ப்ரௌனாக வராது. அதுக்கு பதிலாக நீங்கள் வெந்தயம் கொடு. இப்போ இதில் 3 டீஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன்.
இந்த சீரகம் கூட நம்ம விருப்பம்தாங்க. இது போடுறது வந்து நல்லது, அதனால நான் போடுறேன். பச்சரிசியில் அதனால வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
ആരാണ് അവിടെ
இப்போ 4 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நம்ம சாப்பாடு போட்டிருக்கோம். சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு, இவ்வளோ ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டால் போதும். இப்போ இதை வந்து நம்ம ஐஸ் க்யூப் போட்டு வந்துட்டு அரைக்கலாம். ஐஸ் க்யூப் போட்டு எதுக்கு அரைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹீட் ஆகும், இந்த ஜார் வந்து நமக்கு சீக்கிரத்தில் ஹீட் ஆகி அந்த மாவு வந்து சூடாகும். சூடாயிடுச்சுன்னா ஆப்பம் சரியாக வராது. அதுக்காக தான் க்யூப் போடுறோம், ஐஸ் க்யூப் போடுறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அரிசி வந்து நீங்கள் காலையிலே ஃப்ரீசர்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அந்த ஜில்னஸில் அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம அரைச்சோன்னா கூட பரவாயில்ல. நான் அன்றைக்கி காலையில் வச்சுட்டு போகல, மறந்து போயிட்டேன், வெளியே வச்சுட்டு போயிட்டேன். அதனால தான் இப்போ நான் வந்துட்டு ஐஸ் க்யூப் போடுறேன். ஓகேவா? இது வந்து ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது இந்த மாவு சீக்கிரத்தில் புளிக்காது, நல்லா வராது. அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தேடு செய்கிறோம். பாருங்கள், ஐஸ் க்யூப் போடுறேன்.
പക്ഷെ ഈ എലിസബത്തിന്റെ ഫാമിലി ഉണ്ടല്ലോ, അതാദ്യമായിട്ടാണ്.
இது போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஜார் வந்து சீக்கிரத்தில் ஹீட் ஆகாது.
അതിന് പലരുമുണ്ട്, കാലങ്ങളാണ്.
அதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஐஸ் க்யூப் போடுறோம். இப்போ நம்ம அரைக்கலாம். இப்போ அரைக்க ஆரம்பிக்கலாம்.
നമുക്കൊന്ന് പറഞ്ഞു നോക്കാം.
இப்போ எல்லாமே போட்டாச்சு, எல்லாமே ஃபினிஷிங் ஆகிடுச்சு.
സാറ് കാണിച്ചു തന്ന വഴിയൊക്കെ കൈക്ക് ചെയ്തിട്ടുണ്ട്.
தேங்காய் போட்டாச்சு, சாப்பாடு போட்டாச்சு, ஜீரகம், கொஞ்சம் உப்பு, 2-3 டீஸ்பூன் சர்க்கரை, இதெல்லாம் போட்டாச்சு.
സാറ് പറഞ്ഞത് ഒന്നിനും രജിസ്റ്റർ. എലിസബത്ത് ആല CEO ആല, ഇതൊക്കെയാണ് സംഭവം തന്നെ.
இப்போ நம்ம இது அரைச்சிடலாம். ஃபைனாக ஃபுல்லாக நல்லா மையாக அரைச்சிடலாம்.
ഈ കുട്ടി ഒന്നും പറയുന്നില്ല.
பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு.
ആൾക്കൂടെ ആ ഷോക്കിലാണെന്ന് തോന്നുന്നു.
நல்லா ஃபைனாக நைஸாக அரைச்சாச்சு.
ബാക്കി നടപടികൾ കയ്യിലുണ്ട്.
இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
കുട്ടി നല്ല അവസ്ഥയിലാണ്. ഈ അമേരിക്കയും കേസുകളും തമ്മിൽ എന്താണ് കണക്ഷൻ?
இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றியாச்சு.
എന്ത് കണക്ഷൻ സർ? അമേയ ജനിച്ചതിന്റെ പിറ്റേന്ന് മുതൽ
இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் மாவு இருக்குது.
3 ദിവസം മുമ്പ് വൈകുന്നേരം പുറത്തു പോയി.
இது கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிட்டு நம்ம இதை கப்பி காய்ச்சலாம். பாருங்கள், இந்த மிக்சி ஜாரு நல்லா கழுகிட்டேன்.
ഇതൊരു സാധാരണ കുട്ടിയല്ല.
கழுகிட்டு இதில் ஊற்றிக்கலாம்.
അമേയ ഒരു സാധാരണ കുട്ടിയല്ലെന്ന് ഇത്രയും ദിവസത്തെ അനുഭവം വെച്ച് നിങ്ങൾക്ക് മനസ്സിലായി കാണുമല്ലോ.
ஒரு கடாயில் ஊற்றிட்டு அடுப்பு பற்ற வைக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. இப்போ இதை நல்லா கிண்டி விடலாம். இது வந்து நல்லா சாஃப்டாக அப்படியே கம்மு மாதிரி ஆகும். அதாவது இந்த பேஸ்ட்டு இப்போ சொல்லுவோம்ல, இந்த நம்ம மைதா பேஸ்ட்டு பண்ணுவோம்ல இந்த மாவு, அந்த மாதிரி இதை பேஸ்ட்டாக வரணும். நல்லா சாஃப்டாக வரணும். கட்டை பிடிக்கக்கூடாது. சிம்மிலே நம்ம வந்து கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள், மாவு எப்படி வந்துச்சு பாருங்கள். அப்படியே சிம்மிலே வச்சு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே கிளறிட்டே இருந்தோம் கைவிடாமல். இந்த மாவு நல்லா பாருங்கள் சாஃப்டாக ஆகிடுச்சு பாருங்கள்.
ഈ നാലാട്ട് കുട്ടിയുടെ അവസാനമായ സന്ദർഭമാണ് ഈ കൊലപാതകം. ഇതുപോലെ സ്മാർട്ട് ചെയ്യുന്ന കൊലയാളിക്ക് ആരാ പറയുന്നത്? അമേയ കുട്ടിയുടെ അമ്മ ഇപ്പോൾ കൊലപാതകമാണ്. ആ കുട്ടിയുടെ മൊഴികളുമായിരിക്കും അവനെ നേരിട്ട് മുന്നിൽ കാണുന്നത്. വേഗമാകും നമുക്ക് രക്ഷയും പോയി.
பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து உளுந்து போடுறோம்ல, அந்த உளுந்துக்கு பதிலாக இந்த மாதிரி செய்கிறோங்க.
ഈ നാലഞ്ച് ദിവസം മുമ്പ് ഈ സ്ഥലം ഇന്റർവ്യൂ ചെയ്തത്.
உளுந்து போடுற மாதிரியா இருந்தால் நம்ம இந்த மாதிரி செய்ய வேண்டியதில்லை.
അവിടെ ഒരു തെളിവും ആരും
நம்ம உளுந்து போடலை, உளுந்து போடாதால தான் இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். ரொம்ப சேஃபாக, அதாவது உளுந்து போடணும்னு அவசியம் கிடையாது இல்லைங்க.
Yes.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ஆப்பம். நீங்கள் ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ഓ, ധൈര്യമായിട്ട് ഇന്റർവ്യൂ തന്നെ ഞാനില്ലേ, ഹെഡ് മാസ്റ്റർ ഇന്റർവ്യൂ ചെയ്ത്.
பார்த்தீங்கன்னா நீங்கள் இதே தான் செய்வீங்க. அப்புறமா வந்து அந்த ஆப்பம் செய்ய மாட்டீங்க, உளுந்து போட்ட ஆப்பம் செய்ய மாட்டீங்க, இதை மாதிரி செய்வீங்க. இப்போ இதை இறக்கிடலாங்க. இது நல்லா சூடு ஆறணுங்க. சூடு ஆறிட்ட பிறகு தான் நாம் அந்த மாவில் சேர்க்க போகிறோம். அதுக்குள்ளே சேர்க்கக்கூடாது. சூடு நல்லா ஆறின பிறகு தான் அதில் சேர்க்கணும். இப்போ இதை அப்படியே சூடு ஆறட்டுங்க. இப்போ வந்துட்டு அதுக்கு ஒரு குழம்பு செய்கிறேங்க ஆப்பத்துக்கு. இது பீஃபு கறி தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே அந்த சூடு ஆறட்டும். சூடு ஆறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பீஃப் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு 4 பத்து தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வரலாம். இதில் பீஃபை போட்டுடலாங்க. குக்கரில் நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். இந்த பீஃபை போட்டுடலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணது இதையும் போட்டுக்கலாம். ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
നമുക്ക്
1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம் கையிலே.
എന്ന നിലയിൽ അതെന്റെ കടമയാണ്.
ഇനി അമേയയുടെ ഉത്തരവാദിത്വം ജെസ്സിയുടെ കയ്യിലുള്ളൂ. പക്ഷെ ഒരു കാര്യം ഓർമ്മ, this your last chance.
Okay sir, thank you.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு வேக விடலாங்க. இதை பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம இதில் போட்டுடலாம் மாவில்.
കഴിഞ്ഞ കുറേയധികം നാളുകളായി ചേട്ടൻ, ഭാര്യ, പിന്നെ ഞാനിങ്ങനെ ഒറ്റയ്ക്ക് കൂടി ശല്യം.
1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கட்டையெல்லாம் உடஞ்சி அதில் சாஃப்டாக வரும்.
നമ്മളെപ്പോൾ മരിക്കുന്നു, എങ്ങനെ മരിക്കുന്നു നമുക്കറിയാം.
உப்பு நம்ம அரைக்கும் போதே போட்டோம்ல, அந்த உப்பு போதும், ரொம்ப போட வேண்டாம் உப்பு.
അതൊരു വിരുദ്ധ.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இது காலைல தான் சுட போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இது ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இந்த தேங்காய் அரைச்சது அதில் ஊற்றலாம். இந்த கறி நல்லா வெந்துடுச்சு. இப்போ தேங்காய் அரைச்சது அதில் ஊற்றலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது நல்லா கொதி வரட்டுங்க. இது நம்ம ஆப்பத்துக்கு தான் இந்த குழம்பு, அதனால தான் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ இது நல்லா கொதி வரட்டுங்க. பாருங்கள், ஆப்பத்துக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பீஃப் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த ஆப்ப மாவு எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்தீங்களா, பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு? அப்படியே செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை ஆப்பம் சுட ஆரம்பிக்கலாம். இந்த பொங்கி நல்லா இந்த மாதிரி பொங்கி வரணுங்க. இதுதாங்க பக்குவம் இந்த ஆப்பத்துக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஆப்பம். இது கேரளா ஸ்டைலில் இப்படி தான் செய்வாங்க ஆப்பம். இப்போ நம்ம ஆப்பம் சுட ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பம் மாவு ஊற்றலாம். இப்போது நம்ம இதில் கறி குழம்புங்க.
അമേയയുടെ സ്വഭാവത്തിൽ ഇപ്പോഴാണ് ശരിയാണ്.
கறி குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது. இது அந்த கறி குழம்பு தான், பீஃப் கறி குழம்பு தான். நம்ம வீட்டில் மட்டன்லாம் கிடையாது. இந்த ஆப்பத்துக்கு மட்டன் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள்லாம் மட்டனுக்கெல்லாம் பக்கத்தில் போக மாட்டோம், ஏன்னா அது ரொம்ப ரேட்டு. பீஃப் வாங்கியிருக்கோம். 1/4 கிலோ கறி தான் அது வாங்கி செஞ்சேன். இது ரெடியாக இருக்குது.
இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக விழுது பாருங்கள். இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக விழுந்தால் அந்த ஆப்பம் வந்து சூப்பராக இருக்குன்னு அர்த்தங்க.
അമേയയുടെ സ്വഭാവത്തിൽ എപ്പോഴാണ് ഫിസിക്കലി മാറ്റേഴ്സ് സംഭവിച്ചത്?
അന്ന് കോഫി ഷോപ്പിൽ സിദ്ധാർത്ഥനെ കാണാൻ വന്നപ്പോ, അല്ലല്ല, അന്ന് ഉച്ചയ്ക്ക് TV കണ്ടോണ്ടിരുന്നപ്പോഴാ അവൾ ആദ്യം പെട്ടെന്ന് ഡിസ്റ്റർബ് ആയത്.
എന്തായിരുന്നു ടിവി കണ്ടുകൊണ്ടിരുന്നത്?
അമ്മേ, തുറന്നു
റോങ് പ്ലേസിലോട്ട് നിർത്താം. നീ എന്തിനാണ് ഇവിടെ തന്നെ തുടരുന്നത്? ഈ ലോകത്തിൽ എനിക്കൊരു ഘടകമൊക്കെ
பாருங்கள் எவ்வளோ ஆப்பம் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குங்க இந்த ஆப்பம்.
ഈ വീട്ടിൽ നിനക്കിപ്പോഴും അവകാശമുണ്ട്, പക്ഷേ ഈ കുട്ടിയുടെ ശരീരത്തില്ല. നീ പുറത്തേക്ക് ഇറങ്ങ്, നമുക്ക് സംസാരിക്കാം.
അതെ, ഇത് സ്കൂൾ മേറ്റ്സ്. സുസൻ മാം അവിടെ പഠിപ്പിച്ചിരുന്ന ഫിസിക്കൽ എഡ്യൂക്കേഷൻ ട്രെയിനറായിരുന്നു.
How was she with her students?
അങ്ങേയറ്റം ഫസ്റ്റ്.
നിങ്ങൾ തമ്മിൽ പ്രശ്നമുണ്ടോ?
നോർമലി സ്റ്റുഡൻസും ടീച്ചേഴ്സും തമ്മിലുള്ള ഇഷ്യൂസൊക്കെ ഉണ്ടായിട്ടുണ്ട്. അല്ലാതെ
അല്ലാതെ
എങ്ങനെ പറയാനായി, ഒരു ചെറിയ ഇഷ്യൂ ഉണ്ടായിട്ടുണ്ട്.
പിന്നെ എന്ത് സംഭവിച്ചു?
പിന്നീടൊന്നും മാഡത്തിന് അങ്ങനെ വലിയ പ്രശ്നങ്ങളൊന്നും ഉണ്ടായിരുന്നില്ല.
എന്റെ ചോദ്യം അതല്ല. ആ ഇഷ്യൂ എങ്ങനെയായിരുന്നു ഡീൽ ചെയ്തത്?
മാഡം അത്
பாருங்க, இந்த தேங்காய் பாலுக்கு வந்து ஒரு 3 ஏலக்காய் போடுறேன்.
പാടില്ല, തെറ്റാക്കൂല.
அதிலே கொஞ்சம் சர்க்கரை போடுறேன்.
ഇയാളെ ഇവരെ സ്കൂളിൽ പുറത്താക്കണം.
പറ്റില്ലേ?
അത് ചെയ്യാൻ പറ്റുമോ?
ஏலக்காய் போட்டுட்டு இந்த பால் செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
പിന്നെ ഒരു ജോലിയില്ലെന്നറിയില്ല.
அதுக்காக தான் இந்த ஏலக்காய் போடுறது. இப்போ இதை அப்படியே ஒரு சுற்று சுற்றலாம்.
ജീവിക്കാൻ പോകുന്നു എന്നുള്ളതല്ലേ ടീച്ചറുടെ തീരുമാനിച്ചത്.
കാപ്പിയുണ്ടോ?
பாருங்கள், தேங்காய் பால் எடுத்தாச்சு. இது இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம்.
ഇന്നത്തെ പഴയ ഫ്രണ്ട്സും ഒക്കെ ആയിട്ട് ഇപ്പോഴും കോണ്ടാക്ട് ഉണ്ടോ?
ഏയ് ഇല്ല, ഫേസ്ബുക്കിൽ കുറച്ച് പേരൊക്കെ ആയിട്ട് കോണ്ടാക്ട് ഉണ്ടായിരുന്നു. പിന്നെ ആരും പോയി.
ആരൊക്കെ ഉണ്ടായിരുന്നു നമ്മുടെ ഗ്രൂപ്പിൽ?
ആനന്ദ്, മനു, ജുവൽ. മനുവായിട്ടായിരുന്നു പിന്നെ കോണ്ടാക്ട് ഉണ്ടായിരുന്നത്. പക്ഷെ ഒരു കാർ ആക്സിഡന്റിൽ മരിച്ചുപോയി.
பாருங்கள், தேங்காய் பால் நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆப்பத்தில் ஊற்றி சாப்பிடலாம். பாருங்கள், ஆப்பம், பால், அப்புறம் வந்து கறி குழம்பு.
ആനന്ദ് ശങ്കർ, അതല്ലേ അവന്റെ മുഴുവൻ പേര്?
இப்போ அந்த முதல்ல வந்து ஒரு ஆப்பம் வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ആനന്ദിന്റെ വീട്ടിൽ വെച്ച് തന്നെയാണോ അന്ന് ബർത്ത്ഡേ പാർട്ടി നടന്നത്?
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
അല്ല, സിദ്ധുവിന്റെ വീട്ടിൽ വെച്ചാ.
அப்படியே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா,
ആ പാർട്ടി നടക്കുന്നത് എങ്ങനെ ആനന്ദോ സിദ്ധാർത്ഥോ ആരെങ്കിലും നേരത്തെ പോയി അവിടെ വിളിച്ചു പറഞ്ഞു?
எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே நல்லா ஆப்பம்னா இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி இருக்குது பாருங்கள்.
ഇല്ല, അന്നേരം സിദ്ധു തിരിച്ച് വീട്ടിൽ വന്നായിരുന്നു.
இப்போ நம்ம குழம்பு நான் வந்து முதல்ல ஆப்பத்தை ஊற்றி நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
എന്താ പോയെ?
சரி, சாரி, பால் ஊற்றிட்டு காமிக்கிறேன். பால் ஊற்றிட்டு சாப்பிட்லாம் நம்ம முதல்ல. பிக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஆப்பம்
അമയ.
அடி பொலிங்க ஆப்பம்.
എന്തിനാ ജെസ്സി പേടിക്കുന്നേ?
ஏலக்காய் வாசனை, அந்த தேங்காய் பாலில் ஏலக்காய் வாசனை.
ഞാനൊന്നും ചെയ്തില്ലല്ലോ. വാ, അകത്തേക്ക് വാ.
இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தே இல்லாத ஒரு ஆப்பம் இது.
അയാളോട് ഇറങ്ങി പോവാൻ പറ ജെസ്സി. ഇവിടെ നമ്മൾ രണ്ടാളും മാത്രം മതി.
அருமையாக இருக்குதுங்க, சான்ஸே இல்லை.
ആനന്ദ് பார்த்துட்டு
சட்டுன்னு செய்யலாம். இந்த தேங்காய் இருந்ததுன்னா நம்ம வீட்டில் சட்டுன்னு செய்யலாம். வேறு எதுவுமே வேண்டாம், உளுந்து வேண்டாம், எதுவுமே வேண்டாம், சட்டுன்னு செஞ்சிடலாம்.
ഞാൻ ജെസ്സിയുടെ ഒരു ഫ്രണ്ടാണ്. ജെസ്സി ഓർമ്മയുണ്ടോ?
இப்போ பால் ஊற்றி சாப்பிட்டு பார்த்துங்க, கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம்.
ആ, ജെസ്സിക്കറിയാം. എന്നെ നീങ്ങലായിരുന്നു. ആ, ആനന്ദ് അടുത്ത തന്നെ നാട്ടിലേക്ക് വരണം.
இப்போ நான் கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்றேங்க. இது தேங்காய் அரைச்சி ஊற்றுனது தான் இது. இதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கொஞ்சம் பார்க்கலாம், இதை டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம் கொஞ்சம். கறி குழம்பு ஊற்றி ஹோட்டலில் கூட இந்த மாதிரி கிடைக்காதுங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருந்ததில்ல சாய் இறச்சி கூட்டானு. இறச்சி தான் தான் இப்படி இல்லை, நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்காரே சூப்பராக இருக்குதுங்க.
ആരാ?
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ഹലോ, നിങ്ങൾ എങ്ങോട്ടേക്ക് പോണത്?
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்கு போடுங்க, கமெண்ட்டு போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள்.
താനെന്ത് പോക്കിരിത്തരം കാണിക്കുന്നു?
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
ഉണ്ടാക്കില്ലേ പട്ടിക്ക് ഇഷ്ടപ്പെടില്ല.
താൻ മര്യാദയ്ക്ക് ഇപ്പൊ ഇവിടെ ഇറങ്ങിക്കോളാം. ഞാൻ പോലീസിനെ വിളിക്കും.
அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக பார்க்குறேன்.
പോലീസിനെ വിളിക്ക്, വകുപ്പൊക്കെ ഞാൻ പറഞ്ഞുതരാം.
அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன்.
നമ്മളൊന്ന് ഇറങ്ങുമ്പോൾ പോലീസിന് കാര്യങ്ങൾ എളുപ്പമുണ്ടാവും.
பாய். இவ்வளோ நேரம் எல்லோரும் பார்த்து பொறுமையாக லைக்கு போட்டு கமெண்ட் போட்டாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். பாய்.